ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப அன்பை காணிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப அக்கறையாக இருந்த உறவு பேசாமல் இருக்கும்போது நம்மள நிறைய பேர் பண்ணுற வேலை என்ன செய்யுமா, அவங்கள துரத்திட்டு போவோம், பேசு அப்படின்னு சொல்லி கெஞ்சுவோம். இப்படியெல்லாம் பேசு அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு துரத்திட்டு போய் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கும்போது மனசளவில் சோர்ந்து போயிருப்போம். இது உண்மைதானே? இப்படி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் பேசாம நேசிச்ச உறவு அமைதியாக இருக்குன்னா இதை மட்டும் நீங்கள் செய்யாதீங்க, துரத்திட்டு போவாதீங்க, இதை மட்டும் செய்யுங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப அன்பு காணிச்ச உறவு, ரொம்ப நேசித்த உறவு இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பதிலும் சொல்றது இல்லாமல் எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் இல்லாமல் இருக்கும்போது மனசு ரொம்ப ரொம்ப வலிக்கும். ஏன்னா இவங்க பல பல நம்பிக்கையான வார்த்தைகளை நமக்கு தந்திருப்பாங்க. அப்படி உங்கள் வாழ்க்கையில் தந்திருக்காங்களா? நீங்கள் ரொம்ப அன்பு வச்ச உறவு, ரொம்ப ரொம்ப நேசித்த உறவு, நீங்கள் நம்பின உறவு இன்னைக்கு உங்ககிட்ட பேசாமல் இருக்குதா? இப்படி பேசாமல் இருக்கிறவங்கள கிட்ட போய் கெஞ்சுறீங்களா? தேடி போறீங்களா? துரத்துறீங்களா? இப்படி மட்டும் செய்யாதீங்கங்க. ஏன்னா இப்படி பேசாம இருக்கிற உறவுகள் சும்மா ஒன்றும் போய் பேசாம உட்கார மாட்டாங்க. ஏதோ ஒரு காரணங்களுக்காக பேசாம இருப்பாங்க. இதுல நிறைய பர்சன் வந்து தேவைக்காக பயன்படுத்திக்கிட்டு அந்த தேவைகள் முடிஞ்ச பிறகு பேசாம போய் உட்கார்ந்துருப்பாங்க. இந்த தேவைகள் இனி உங்களால முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா அவங்க குணங்கள் வந்து மாறுறதை நீங்களே பார்த்துருக்கலாம். இப்படி தேவைக்காக பயன்படுத்திட்டு அந்த தேவைகள் முடிஞ்ச பிறகு பேசாம இருக்கிற அந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள பின்தொடர்ந்து துரத்தி போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா அவங்க பேச மாட்டாங்கங்க. ஒரு முடிவோடு தானே போயிருப்பாங்க. இனி பேசி என்ன ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவோட தான் அவங்க பேசாம இப்ப இருக்கிறாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு யார் நம்மள தேவையில்லை அப்படின்னு சொல்லி தூக்கி போடுறாங்களோ அவங்களுக்கு நீங்க மிகவும் மிகவும் மதிப்பானவர்கள், நீங்க மிகவும் மிகவும் முக்கியமானவர்கள். நீங்க அவங்க தூக்கி போட்ட சாதாரண கூழாங்கல் இல்லை, நீங்க ஒரு வைரம் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கணுமா வைக்கண்டாமா? வைக்கணும் இல்ல, வைக்கணும்ல. ஐயோ, அவங்க வந்து எவ்வளவுதான் அலட்சியப்படுத்திட்டு எவ்வளவுதான் உங்க மனசை காயப்படுத்தினாலும் அகைன் அகைன் திருப்பி திருப்பி போய் நிக்கிறீங்கல்ல. கொஞ்சம் யோசித்து பாருங்க, அங்க உங்க தன்மானம் இழந்து போகுது, உங்க சுயநலம் என்ன ஆகுது, குறைஞ்சு போகுது, உங்க தன்மானம் உங்க சுய மரியாதை இழந்து போகுது. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு பேசாம இருக்கிறவங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறீங்கல்ல, இந்த கண்ணீர் வந்து சும்மா இல்லைங்க. உங்க கண்ணீர் விலை மதிப்பற்றது. அவங்க விலையே இல்லாதவங்க, உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி தூர போட்டிருக்காங்க, பேசாம இருக்கிறாங்க. பல நம்பிக்கையான வார்த்தைகளை தந்துட்டு இன்னைக்கு பேசாம அமைதியா இருக்காங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறணும், அதுதாங்க உங்களுக்கு பதிலடி. நீங்க இப்படி அழுதுட்டு இருக்கிறதுனாலயோ அவங்களே யோசிச்சுட்டு இருக்கிறதுனாலயோ உங்க எதிர்கால வாழ்க்கை கெட்டு போகுது. உங்க தன்மானம் இழந்து போய் பழையபடி போய் கெஞ்சிட்டு நிக்கிறீங்க. அப்படி இருக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். அவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க, நீங்க வாழ பிறந்தவங்க. அதாவது நீங்க கூழாங்கல்லா இருந்தா வேற, கரெக்டான இடத்துல நீங்க அன்பு காணிச்சிருப்பீங்கன்னா உங்களை வைரக்கல்லா மாத்திருப்பாங்க. நீங்க வைரக்கல்லா இருந்துட்டு ஒரு தவறான இடத்துல போய் அன்பை காணிச்சா அவங்க கண்ணுக்கு நீங்க வைரமா இருந்தாலும் அவங்களுக்கு கூழாங்கல்லா தான் தெரியுங்க. அதனால நீங்க எவ்வளவுதான் கெஞ்சிட்டு போனாலும், எவ்வளவுதான் துரத்திட்டு போனாலும், எவ்வளவுதான் தேடிட்டு போனாலும் உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாம இருக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட போய் கெஞ்சாதீங்க. உங்களை சாதாரண ஒரு குப்பை அப்படின்னு சொல்லிட்டு குப்பை தொட்டிக்குள்ள தூக்கி போட்டு போயிருக்காங்க. அவங்களுக்காகவா நீங்க கண்ணீர் வடிக்கிறீங்க? இப்ப நீங்க யோசிக்கலாம், சிஸ்டர் ரொம்ப ரொம்ப அன்பா இருந்தாங்களே, எப்படி நான் உங்களை மறக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, கண்டிப்பா அவங்க உங்களுக்கு அன்பாதான் இருந்தாங்க, உங்ககிட்ட அன் அக்கறையா தான் இருந்தாங்க. ஆனா இப்போ பேசாம வருஷக்கணக்கா இருக்காங்கல்ல, அப்போ அவங்களுக்கு நீங்க முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க அவங்கள விட்டுட்டாங்க. இத முதல்ல உங்க மனசுக்குள்ள புரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் என்னன்னா அதை ஏத்துக்கிறது கிடையாது மனசார, அப்படிலாம் ஒண்ணும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பழையபடி பழையபடி போய் தன்மானம் இழந்து நிற்கிறீங்க. தன்மானம் இழந்த நிலைமையில ஒரு உறவு நம்ம நம்ம தன்மானத்தை பறிச்சுக்கிட்டு தான் அந்த உறவு வேணும்னா அது தேவையே கிடையாது. மனிதனா பிறந்தா தன்மானங்கிறது வேணும். அலட்சியப்படுத்துறாங்களா?
வேணும்னே அலைய விடுறது. ரொம்ப அன்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டா தெரிஞ்சிட்டுனா அலைய விடுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, மாசக்கணக்கா வருஷக்கணக்கா அலைய விடுவாங்க. இப்படி அலைஞ்சு அலைஞ்சு அந்த டைம் அந்த வேஸ்ட் பண்றீங்க, காலத்தை வேஸ்ட் பண்றீங்க. புரிஞ்சுக்குங்க, இன்னைக்கு இந்த நாள் போயிட்டுனா திருப்பி வராது. உங்க வயசு இப்போ டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்கன்னா, டீனேஜ் பசங்களா இருந்தீங்கன்னாலும் இந்த வயசு போச்சுன்னா திருப்பி வராது. அதனால ஏதோ ஒரு காலத்துல வந்தாங்க, பேசினாங்க, பழகுனாங்க, இன்னைக்கு விட்டுட்டு போயிட்டாங்க, பேசாம இருக்கிறாங்க, வருஷக்கணக்கா பேசாம இருக்கிறாங்க. இதை உங்க மனசுல ஏத்துக்குங்க. அவங்க பார்வைக்கு நீங்க என்னது சாதாரண ஒரு காகிதம், சாதாரண ஒரு குப்பை அப்படின்னு சொல்லி நினைச்சதுனால, உங்க மதிப்பு தெரியாததுனால தான் அவங்க உங்களை விட்டுட்டு போயிருக்காங்க. இதை ஏத்துக்கிட்டு, என்னுடைய மதிப்பு உனக்கு தெரியலல்ல, நான் மதிப்பு மிகுந்தவன் அப்படின்னு சொல்லி நான் மாறி காணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சவாலை நீங்க எடுக்கணுமே தவிர, ஏதோ ஒரு போலியான அன்பு உங்க மனசை புரிஞ்சிக்காம உங்களை மனசை காயப்படுத்தி, உங்க மனசை ரணமாக்கி, உங்க மனசுல ஆயிரம் வார்த்தைகளால காயப்படுத்தின அந்த உறவுகளுக்காக அழுதுட்டு இருக்கீங்கல்ல, இது யாருக்கு மேல தப்புங்க? உங்க மேலதான் தப்பு. இப்பமா நல்லதுன்னு நினைங்க. போலியான உறவுகளுக்காக அழதை நடத்திக்கிட்டு வாழ்க்கையில வாழணும், வாழ்ந்து காணிக்கணும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்பிடென்ட் வேணும், ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள்ள வேணும். தன்னம்பிக்கை இல்லாம எதையுமே எதுவுமே பண்ண முடியாது. எவ்வளவுதான் நான் வந்து இப்படி மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்தாலும் உங்க மனசுல ஒரு தன்னம்பிக்கை இல்லாம நீங்க அதை செயல்படுத்தாம இருந்தீங்கன்னா அங்க ஒண்ணுமே நடக்காது. வாழணும், வாழ்ந்து காணிக்கணும். யாரெல்லாம் உங்களை ஒதுக்குறாங்களோ, யாரெல்லாம் உங்களை புறக்கணிக்கிறாங்களோ, யாரெல்லாம் உங்களை வேண்டான்னு சொல்லி தூக்கி தூர போடுறாங்களோ, யாரெல்லாம் உங்க மனசை காயப்படுத்தினாங்களோ, யாருக்கெல்லாம் உங்க மதிப்பு தெரியலையோ அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் அவங்க முன்ன மட்டும் கண்ணீர் வடிக்காதீங்க. உங்களை வாழ வைக்க தான் இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு பாடுகள், இவ்வளவு உபத்திரவங்கள். இதை யோசித்துக்கிடுங்க. அந்த பாடுகள் மத்தியில, அந்த பிரச்சனை மத்தியில இன்னைக்கு வேண்டாம்னு சொல்லி தூக்கி தூர போடுறாங்களா, உங்க மதிப்பு தெரியல, உங்க மதிப்புக்கு அவங்க தகுதி இல்லை. நீங்க ஒரு வைரம். இந்த வைரமான நீங்க விலையேற பெற்ற கண்ணீரை உங்க அன்புக்கு தகுதியே இல்லாம, உங்க அன்புனா என்னன்னு தெரியாத ஒரு பர்சனுக்காக கண்ணீர் சிந்தாதீங்க.
இனி கண்ணீர் சிந்தாதீங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில, வாழ்ந்து காணிக்கணும். அவங்க முன்னத்தான் வாழ்ந்து காணிக்கணும். பேசாம அலக்களிக்கிறவங்க, மட்டம் தட்டுறவங்க, நிராகரிக்கிறவங்க, ஏமாத்துறவங்க, வாயின் வார்த்தைகள்னால கஷ்டப்படுத்துறவங்க, இவங்க முன்னதான் நீங்க வாழ்ந்து காணிக்கணுமே தவிர அழுதுட்டு உட்காரக்கூடாது. இந்த ஒன்றை மட்டும் நீங்க செய்யுங்க. உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை வளர்த்துக்குங்க. வாழ்க்கையில முன்னேறி காணிங்க. நீங்க தேடியே போண்டாங்க, அவங்களே தேடி வருவாங்க. நீங்க ஓடண்டா துரத்தண்டா, அவங்களே தேடி வருவாங்க முன்னேறும் போது. ஆனா ஒண்ணே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, உங்க கஷ்டத்தின் நேரத்துல, உங்க கண்ணீரின் நேரத்துல உங்க கூட இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் உண்மையான உறவு. அவங்கள எக்காரணம் கொண்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பந்தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.